Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 84வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் சொல்லுது பாருங்க. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். பாருங்க, சேனைகளின் கர்த்தாவே உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்ப, வாசஸ்தலங்கள் என்றால் தேவ சமூகம். அல்லேலூயா. எத்தனை இன்பமானவைகள். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலயம் பிரகாரங்கள் மேல் வாஞ்சையா தாகமா இருக்கிறது. பாருங்க, நல்ல கவனிங்க. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லு, அந்த வேதம் சொல்லுகிறது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவணமா இருக்கிறது. அல்லேலூயா. நல்ல பாருங்க, அந்த கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சமூகத்துக்கு போவதற்கு நல்ல உற்சாகப்படணுங்க. சிலரை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வருவாங்க, ஒரு வாரம் வரமாட்டாங்க. எங்க போனீங்க சிஸ்டர் பிரதர்? கல்யாணத்துக்கு போனோம் பிரதர், இங்க போனோம் பிரதர், அங்க போனோம் பிரதர் அப்படி சொல்லுவாங்க. கொஞ்சம் பலவீனம், அதனால வர முடியல. பலவீனம்னால ஆலயத்துல வந்து விழுங்க, பலப்படுத்துவார். அல்லேலூயா. அவருடைய ஆலயத்துல சுகம் உண்டு. பாருங்க, வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், மற்றவைகள் எல்லாம் என்ன பண்ணுமா, கூட கூட்டி கொடுக்கப்படும். நீங்கள் அந்த 6 நாளும் ஆசீர்வாதத்துக்குள்ள கடந்து போக வேண்டுமானால், 6 நாளும் தேவனுடைய பிரசன்னம் உங்களுக்கு இருக்குமானால், ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனையை ஆராதனை முழுமையாய் ஆராதித்து முழு ஆசீர்வாதத்தை உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட ஊழியர் ஆசீர்வதித்து வேத பாடி துதித்து வேதத்தை வாசித்து வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வாதம் போடும் வரை அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு போக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. வாஞ்சியா இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா சபைக்குள்ள இருப்பாங்க, எல்லா எண்ணமும் எப்போ பாஸ்டர் முடிப்பார், எப்போ முடிப்பார். அல்லேலூயா. இல்ல, ஆண்டவர் பாருங்க, வாஞ்சை வாஞ்சை இருக்கணும். அப்ப என் இருதயமும் என் மாமிசமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீரித்து சத்தமிடணுங்க. சத்தமிடுகிறது, கெம்பீரிக்கணும் உங்களுடைய ஆத்துமா. ஆண்ட எப்ப முடிப்பாங்க அப்படி இல்லை, நான் இன்னும் எப்ப தேவனை ஆராதிக்கணும், இன்னும் துதிக்கணும், இன்னும் ஆண்டோடைய வார்த்தையை கேட்கணும். வாஞ்சிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. தேவனை வாஞ்சிங்க, வாஞ்சித்து கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி பொற்பாதத்துல தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.